ரொம்ப ஹெல்த்தியான ஆட்டு மூளையை தான் இன்றைக்கி நம்ம எப்படி சுத்தம் பண்ண போகிறோம்னு பார்க்க போகிறோம். ஆட்டில் எல்லா உறுப்புமே ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது தான். அது மூளை ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். அந்த மூளையில் மேல் பகுதி ஃபுல்லாக இந்த ரெட் கலரில் லேயர் மாதிரி படர்ந்துருக்கும். அந்த லேயரை நம்ம க்ளீன் பண்ணிட்டு தான் சமைக்க ஆரம்பிக்கணும். அதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம் கிடையாது, ஈஸியாகவே நம்ம க்ளீன் பண்ணிடலாம். மூளையை கடையிலேருந்து வாங்கிட்டு வந்ததுமே கொஞ்சம் தண்ணியில் போட்டு பக்கத்துலேயே தண்ணியும் வச்சுக்கிட்டு தொட்டு தொட்டு எடுக்கும் போது அந்த லேயர் எல்லாமே நமக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். இந்த லேயரோட நம்ம சமைக்கும் போது சீக்கிரத்தில் செரிமானம் ஆகாது. அது மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன ரத்தங்கள்லாம் கூட உள்ளே இருக்கும். நம்ம மேல் பகுதியில் அப்படியே தனியாக கலட்டி எடுக்கும் போது உள் பக்கத்தில் உள்ள லேயரும் தனியாகவே கலண்டு வந்துடும். ரொம்ப பொறுமையாக தான் மூளையை க்ளீன் பண்ணணும், இல்லைன்னா மூளை எல்லாமே கரைஞ்சி வந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி நீங்களும் க்ளீன் பண்ணி பாருங்கள்.